அண்ணா வணக்கம்.
ஓ வணக்கங்க.
சந்தை முடிஞ்சு வீட்டுக்கு வந்திருக்கோம்.
ஆமாம் ஆமாங்க
இப்போ வந்து விற்பனை பதிவுகள் இருக்குங்கிற மாதிரி சொல்லியிருந்தீங்க.
ஆமாங்க.
எத்தனை பதிவுகள் இருக்கு?
மொத்தம் ஒரு ஆறு எருமை கன்று இருக்குதுங்க.
ஆறு எருமை கன்றுகள்.
ஆ முறா டைப்பு இருக்குதுங்க.
ஆ எல்லாமே முறால சேர்றதானுங்களா?
ஆ எல்லாம் முறா முறா டைப்பு இடவெட்டு அப்படி எல்லாமே இருக்குதுங்க.
ம் சரி, ஃபர்ஸ்ட் இந்த கன்று பார்த்துடலாங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா
இது எத்தனை மாச கன்று, என்ன விலை வரும்?
இது ஒரு ஏழு எட்டு மாதத்துக்கு கன்று இருக்குங்க.
ம்
நல்லா தீனி தண்ணி எடுக்கும். நல்லா பழைய நம்ம மாட்டு பண்ணையில் பழைய கழிவுடை கழிவுடை இருந்தாலும் எடுத்து போட்டாலும் நல்லா சாப்பிட்டுக்கிட்டு நல்லா இடத்த நீட்டாக வச்சுக்க. இப்போ தேவையில்லாமல் சாணி குப்பையில் வைக்கப்புல் போட தேவையில்லை.
சரிங்க,
Welcome to Tamil Singam channel.
போட்டோம்னா அதுக்கிட்ட நல்லா சாப்பிட்டு தே தீவன செலவு குறைச்சிக்கும். இது ஒரு உருப்படியாகவும் வாய்க்கும்.
உருப்படியாக ஆகிக்கும்.
ஆமாம், இது விற்பனை வ கொடுக்கலான்னு இருக்கிறோங்க. இந்த கன்று பார்த்தீங்களா, இது இது ஒரு பதினேழு ரூபா சொல்லுதுங்க.
பதினேழு சொல்கிறீங்க இந்த கன்று.
ஆமாம், இந்த கன்று பதினேழு சொல்கிறேன். ஒரு ஆயிரம் ஐநூறு முன்ன பண்ண அனுசரிச்சிடலாம். ஒட்டுக்கா வேணுங்கிறவங்களுக்கு ஒரு ரேட்டு போட்டு அனுசரித்து கொடுத்துர்லாங்க.
ஒட்டுக்கா வாங்குற மாதிரி இருந்தால் எத்தனை எருமை கன்றுகள் வச்சுருக்கீங்க?
ஆறு கன்று இருக்குது, சின்னது பெருசு எல்லாம் முறா டைப்பே தாங்க.
ஆறு கன்றுகள் இருக்கு. ஆறுமே முறால சேர்றதானுங்களா? முறை டைப்பே தான்.
ம் சுரட்டையிலே டைப்புங்க.
இது என்ன ஒரிஜினலுங்களா இல்லை கிராஸ் பிரீடா?
சுரட்டைனா எல்லாருக்கும் மண்டையை ஒட்டினா தான் சுரட்டை ஒரிஜினல் இல்லைங்க. அப்படி அவுண்டும் வரும், ரொம்பவும்
ஆ சுரட்டையிலே ரொம்ப ரெண்டு ரவுண்ட் மூணு ரவுண்டு போடுறதெல்லாம் இருக்கு.
அப்படி இருக்குது. சும்மா வந்து எல்லாரும் இப்போ ஒரு யோகா என்னன்னா சுரட்டையில கண்ணுக்குட்டியிலே இப்படி முட்டி இருக்குங்க. கண்ணுக்குட்டியிலே இப்படி முட்டுச்சுன்னா மாடாம இன்னும் மொத்தமாகி முட்டை மேலே மண்டையை அழுத்தும், ஓட்டை போட்டு போயிடும்.
ஆ மண்டை ஓட்டை போட்டு உள்ள இருக்கு.
அதுக்கு வவுத்து வைத்தியம் பண்ண முடியாது, ஓத்திரம் பண்ண முடியாது. அப்புறம் இந்த கொம்பை இருக்கணும், அப்புறம் சீ பிடிக்கும், அதெல்லாம் நிறைய பிரச்சனை இருக்குது.
சரி.
அதுகளுக்கு இயல்பாக இப்படி சுருண்டு வரணும். அந்த கொம்புனால ஒன்றும் விஷயம் கிடையாது.
ஆ
மாடு பா எருமை பால் கறக்குதா அதுதான் விஷயம். கொம்பு முட்டுனா மொறா மொறான்னு அந்த கொம்பு முட்டி என்ன பிரயோஜனம்?
சரி சரி.
நமக்கு ஓத்திரம் தான் ஜாஸ்தி வரும். ஒவ்வொரு நம்ம சந்தையில பார்க்க ஒவ்வொன்று நல்லா பெருசாக அழகாக சுருண்டு வரும், ஒவ்வொன்றும் கணக்காக சுருண்டு வரும்.
ஆமாம்.
கொம்புல இருக்கும்போது சுருட்டையில இதுங்க பிரீடு தான். இன்னைக்கு ஹெச்எஃப்னா ஹெச்எஃப்ல ஹை குவாலிட்டி எல்லாம் ஹெச்எஃப் தான். அது எத்தனை குவாலிட்டி இருக்குது.
ம்
அதாட்ட எருமைன்னா இதுங்களும் அந்த முறா டைப் எருமைங்க.
முறா டைப் எருமை. சரி ஓகே, நான் அப்படியே அடுத்து ஃபைனல்
இது பதினேழு ரூபா சொல்கிறேங்க. பதினேழு அப்படி இல்லை இல்லைங்க, ஃபைனலுங்கிற பேச்சே கேட்கக்கூடாது.
பதினேழு தான் ஃபைனலுங்களா?
அதாவது மாடு வாங்குறவங்க ஒட்டுக்கா எடுக்கிறவங்க விலையை கேட்கட்டும்.
ம் ஒட்டுக்கா எடுக்கிற மாதிரி இருந்தாலும் சரி,
ஆ ஆளுக்கு தகுந்த மாதிரி விலையை சொன்னோம். ஃபைனல் நாமளே சொல்லிட்டோம்னா அப்புறம் ஓ இதுதான் ஃபைனலா, ஐயோ ஓ இதுதான் ஃபைனலான்னு சொல்லிட்டு அவங்களே முடிவு பண்ணிக்குவாங்க.
ஆ அதிலிருந்து கம்மி பண்ணுங்க ஐயா. சரி ஓகேங்க. அப்படியே அடுத்து என்ன தொடர்றதுக்கு முன்னாடி துளுக்கிருச்சு.
அதனால் ஃபைனலுங்கிற பேச்சே வேண்டாம். ஆமாம்.
ஏய்
ஆ இந்த கன்று பார்த்தீங்கன்னா இது ஒரு பாஞ்சு ரூபா சொல்கிறோம்.
பாஞ்சு ரூபா சொல்றீங்க.
ஆமாம், இது ஒரு ஆயிரம் ஐநூறு முன்ன பண்ண அனுசரித்து கொடுக்கலாம்.
இந்த கன்று கிடாரி கன்று தான்.
எல்லாமே கிடாரி கன்று தாங்க.
அப்படியே கொஞ்சம் இப்படி திருப்புங்க. இதே எத்தனை மாசம் கன்று இருக்குங்க?
இது ஒரு ஆறு ஏழு மாதம் இருக்குங்க.
ஆறு ஏழு மாசம் கன்று, பாஞ்சு ரூபா ரேஞ்ச் சொல்லிட்டு இருக்காங்க.
ஒரு ஆறு மாதம் இருக்குன்னு வச்சுங்களேன். அஞ்சு டு ஆறு மாதம் முன்ன பின்ன. ம் இது ஒரு பாஞ்சு ரூபா சொல்கிறோம்.
சரிங்க.
பட்ஜெட் கம்மியாக இருக்கவங்க கேட்டுக்கலாம், ஒட்டுக்கா தேவைப்படுறவங்க கேட்டுக்கலாம்.
அப்படியே இந்தெல்லாம் பார்த்தோம்னா இந்தல ஒரு கண்ணு வந்தால இருந்து நல்லா அரைச்சிக்கிட்டே இருக்கிறாங்க.
ஆ ஆமாம், திங்கிற
நல்லா மூஞ்சி நல்லா குண்டு மூஞ்சி மாதிரி வருது,
ஆமாங்க, நல்லா கொம்பு சொ மொத்தத்தில் குண்டாக வளைஞ்சு வரும்.
நல்லா வளைஞ்சு வரும்.
ம் இப்படி பழி மாடெல்லாம் இப்படி கழிவோட புள்ள திங்காது.
ஆ சரிங்க.
எருமையாக இருந்தால் இப்படி கழிவோட புள்ள தூக்கி போட்டால் அதெல்லாம் ஒரு நேரம் காலையில் போட்டால் த திங்கலையா பொழுதுக்கு விட்டோம்னு வச்சுக்கோங்க, சுத்தமாக பசி எடுத்து சுத்தமாக தின்னு போடும்.
அப்படியே அரைச்சிக்கிட்டே இருப்பாங்க. சரிங்க.
இதுவுமே வந்து பதினேழாயிரம் சொல்கிறோம். சைஸ் நல்லா வெயிட்டு கன்று, நல்ல கன்று.
சரி, நல்ல கனமான கண்ணு. இது வந்து எத்தனை மாசம் கண்ணு இருக்குங்க?
ஆமாம் ஆமாம், இது ஒரு ஏழு எட்டு மாதம் கன்று இருக்குங்க.
ஏழு எட்டு மாசம் இருக்கும்.
நல்ல கனத்தில் நல்ல உருவத்தில் பெருசாக வரும்.
சரிங்க. சரி, ஓகே, நான் அப்படியே அடுத்து பார்த்துடலாம்.
ம்
ஆ இப்போ மூணு கன்றுகள் பார்த்தேங்க. அது போக இங்கே மூணு கன்று வச்சிருக்கீங்க. இதை பற்றி அப்படியே டீட்டெயில் சொல்லிடுங்க.
இது நாலாவது கன்றுங்க.
ம்.
இது சுர சுரட்டையில் கொஞ்சம் இதாக வருங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு பதினேழு ரூபா சொல்கிறோங்க.
இது பதினேழு ரூபா.
பதினேழு.
பதினேழு. இது எத்தனை மாசமான கன்று இருக்குங்க?
இது ஒரு ஏழு எட்டு மாதம் கன்று கொடுங்க, ஆறு ஏழு மாதம் இருக்குங்க.
ஆறு ஏழு மாசம் இருக்கும்.
ம்
அதே மாதிரி இந்த கண்ணுங்க?
இது பதினெட்டு ரூபா சொல்கிறேன்.
ம்.
இது சுரட்டையில் நல்லா அழகாக அப்படி இப்படி சுருண்டு இப்படி இப்படி முன்னால் வந்த வேறு வந்து அப்படி வரும்.
முன்னாடி வந்த மாதிரி வந்து வரும்.
ஆமாம், நல்லா பெருவெட்டில் வரும். கால் பாருங்க, இதெல்லாம் அண்ணாங்கால் போட்டு மேய்ஞ்ச மாடு எருமை. ரெண்டு காலும் பாருங்க, கால் கட்டி காப்பு காய்ச்சி கிடக்கும் பாருங்க.
அண்ணாங்கால் போட்டோம். கால் குட்டிலேயே வந்து அண்ணாங்கால் போட்டாங்களா?
ஆமாம், அண்ணாங்கால் போட்டு மூடி போட்டால் பொழுதுக்கும் வரக்காட்டில் மேயிற கண்ணுங்க.
நல்லா கைப்பழக்கமான கண்ணு கூட.
ஆமாம், கண்ணு எல்லாம் பா கால் பாருங்க, போய் காப்பு காய்ச்சி காட்டுக்கு காட்டு வழியில் மேய்க்கிறவங்க இதில் வந்து அண்ணாங்கால் போட்டு பொழுதுக்கும் விட்டாங்கன்னா வர காட்டில் அது பாட்டுக்கு மேய்ச்சிக்கிட்டு கிடக்கும்.
அது வாட்டுக்கு மேய்ஞ்சிட்டு வந்துடும்.
ஆமாம்,
எல்லா கண்ணுமே அப்படிதாங்களா? அண்ணாங்கால் போட்டு மேய்ஞ்ச கண்ணு?
இல்லை அதை பழக்கிறது தான். ஆனால் இந்த கன்று அண்ணாங்கால் போட்டு பழக்கணும் மாட்டு.
ஆ சரி சரி, அப்படியே இது பார்த்துடலாங்க.
ம் இது இதுக்கெல்லாம் இது கொஞ்சம் பெரிய சைஸு.
ம்.
இது ஒரு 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 வருஷத்துக்குள்ளே இருக்கும். நல்ல கொம்பு டைப்பு, நல்ல மண்டை, நல்லா இந்த புறங்கூர் பார்த்தீங்கன்னா நல்லா அகலத்தில் நல்லா இருக்கும்.
புறமுதுக அப்படியே கொஞ்சம் திருப்புங்க.
புறமுதுக்குன்னு நல்லா இதாக இருக்கும். இதுக்கெல்லாம் நம்ம இன்னும் பச்சை கொடுக்கறது இல்லை, எல்லாம் வைக்கப்புல் மட்டும் தானே போட்டுக்கிட்டு இருக்கிறோம்.
வைக்கப்புல் மட்டும் தான் போட்டிருக்கீங்க.
ஆமாம், வேறு பச்சை அது கழிவு தான், சொன்ன மாதிரி கழிவு தான், நல்லதெல்லாம் இல்லை, கழிவு தான் போட்டுக்கிட்டு இருக்கிறோம்.
வைக்கப்புல்லு கழுவுதான். ம். சரி சரி,
இதே வந்து பச்சை இது கொடுத்து பச்சை மேய வைக்கிற கன்று வந்து படப்படன்னு கன்று இன்னும் சூப்பராக வரும்.
இன்னும் பெருசா வரும்.
ஆமாம், இது இருபத்தி மூணு ரூபா சொல்கிறோம்.
இருபத்தி மூணு. இது வந்து எத்தனை மாசம் கண்ணு இருக்குங்க?
இது ஒரு பதினோரு மாதம் ஒரு வருஷத்துக்குள்ளே இருக்கும்னு வச்சுங்களேன்.
ஒரு வருஷத்துக்குள்ள இருக்கும்.
ம் நல்ல கன்று, அருமையான கன்று, நல்ல மண்டை பாருங்க, அப்படி காலை மண்டையாட்டு நல்லா கிருன்னு நிற்கும்.
ம். சரிங்க.
இது
இப்போ நாம பார்த்த இந்த ஆறு கன்றுமே வந்து அன்னைக்கு கோயிலுக்கு வாங்கிட்டு போனாங்களாங்க. அந்த மாதிரி யாராச்சும் பண்ணை கிண்ணை கேட்டாங்கன்னா?
ஒட்டுக்கா ஒட்டுக்கா கேட்டாலும் சரி, ரெண்டு கன்று மூணு கன்று கேட்டாலும் சரி, தேவைப்படுறவங்க உடனே கேன் பண்ணி ஃபோன் பண்ணி கேட்டு உடனே எடுத்துக்கிறவங்க எடுத்துக்கங்க.
ம். சரிங்க.
அப்புறம் நேரில் வந்து வாங்கணுன்னாலும் உடனே வந்து பார்த்து வாங்கிக்கிங்க. எப்போ நம்மக்கிட்ட பொருள் இருக்கும் போகும்னு சொல்ல முடியாது.
சரி.
பட படம்னு வியாபாரம் ஆகிக்கிட்டு தான் இருக்கும்.
ம்.
இந்த கன்று வந்து பார்த்தீங்கன்னா கிரு கிராஸ் கன்று, நாட்டு கிராஸு, நல்ல சாது, குழந்தையாட்ட பழகிற கன்று.
கிர்ரிலே கிராஸு, நல்ல செவலை. ம்
இன்னும் தீனி எதுவும் வைக்கல, இந்த வைக்கப்போடு தான் தின்னு இருக்குது.
சரிங்க,
நம்ம இன்றைக்கி சந்தையை முடிச்சுட்டு வந்ததுனால இனிமேல் தான் பக்குவம் பண்ணணும்.
இனிமேல் தான் வைக்கணும். இது வந்து எத்தனை மாதம் கன்று இருக்குங்க?
இது ஒரு ஏழு எட்டு மாதத்துக்குள்ளே இருக்கும்.
ஏழு எட்டு மாதம் இருக்கும். சரி, இருங்க அப்படியே அது
ஆமாம், ஆறு ஏழு மாதம் இருக்கும். நல்ல சாது குணத்தெல்லாம் நல்ல கன்று, நல்ல காட்டு வழி க காட்டு வழி மேய்ச்சலுக்கெல்லாம் அருமையாக இருக்கும்.
நல்ல திமிழ்.
கைப்பழக்கத்துக்கு அருமையான கன்று.
சரிங்க.
ம் சுழி சுத்தங்க, நம்ம சுழி சுத்த கன்று தான் வாங்குவோம்.
இது வந்து சுழியெல்லாம்
ஏன்னா வியாபாரத்துக்கு மேலே சுழி சுத்த கன்று வாங்கினா தான் நம்ம ஜெயிக்க முடியும்.
ம் சுழி
சும்மா போனதை வந்ததை வாங்கி போட்டு நம்ம வச்சுக்கிட்டு சாணி வலிக்க முடியாது.
இது வாழை இறக்கெல்லாம் ஜம்முன்னு இருக்கு.
நல்லா இருக்கும், நல்லா இருக்கும். நல்ல சாது காம்பு கீம்பு எல்லாம் தொட்டாலும் போட்டாலும் நிற்கும். நல்லா நெட்டு போக்கள் நல்லா வளரும், நல்லா காங்காய் மாடாட்டம் நல்லா வளர்த்தியில் வரும்.
இது எத்தனை மாதம் கன்று இருக்குங்க? ம் எத்தனை மாதம் கண்ணுங்க?
இது ஒரு ஏழு எட்டு மாதம் இருக்குங்க.
ஏழு எட்டு மாதம்.
கன்று ஒன்று வளர்ச்சி அதிகமாகவும் வருங்க, கம்மியும் வருங்க.
ம்
அது வந்து கன்று மாட்டோட பிரீடை பொறுத்து, வளர்ச்சியை பொறுத்துங்க. வளர்ச்சி சின்னதுலேயும் இருக்குது, வளர்ச்சி ஹை ஹைட்டில் இருக்குது, நல்லா வளரும். இன்னும் வவுத்துக்கு இன்னும் தீனி இன்னும் வவுத்துக்கு தீனி கட்டுப்படி ஆகலை.
நல்லா பெருசாக வரும்.
நம்ம தான் தீனி கொடுக்கணும்.
சரி சரி சரி, ஓகே. இந்த மாதிரி கன்றுகள் வேணா உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாமா? இந்த கன்றுகள் எல்லாமே
இந்த கன்று வந்துச்சுன்னா நம்ம வீடியோ போடுவோம் பாருங்க. நேரில் வேணாலும் வாங்க பார்த்துக்கலாம்.
ம்
இது விற்பனை விலை பார்த்தீங்கன்னா பதினேழு ரூபா சொல்கிறேன்.
ம் அனுசரித்து தரலாம்.
முன்ன பின்ன அனுசரிச்சிடலாம். ம்
சரி, ஓகே. இந்த மாதிரி வேணும் உங்களை கான்டாக்ட் பண்ணுறதுக்கு அப்படியே உங்கள் நம்பர் ஸ்க்ரோல் பண்ணிடுறோம், தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணிக்கிட்டோம்.
ஆ ஓகே ஓகேங்க, நன்றிங்க.
சரி, ஓகே.